தென்பெண்ணை சமவெளியினுடைய கவிஞராய், தென்பெண்ணை மண்ணும் மக்களுக்குமாய் உழைக்கும் ஆர்வலராய், தோற்றத்தில் எளிமை எளிமையின் தோற்றத்தின் வடிவினராய் விளங்கக்கூடிய தோழர் கவிஞர் வெற்றி முரசு ஐயா அவர்கள், அதாவது எல்லோரையும் இணைத்து ஒரு அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தோழராய் விளங்கக்கூடிய கவிஞர் வெற்றி முரசு அவர்களை வாழ்த்துரை வழங்க உங்களுடைய கைத்தட்டலோடு அன்புடன் அழைக்கிறேன்.
நண்பர்களே, நம்முடைய முகநூல்ல ஒரு சின்ன பதிவு நம்ம எழுதுனோம்னா அந்த பதிவை பார்க்கின்ற நண்பர்கள் ஒரு ரெண்டு வரியில மிகவும் சிறப்பு, வாழ்த்துகள், நல்லா இருக்குது, இல்ல நல்லா இல்லைன்னு எழுதுறதுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு சோம்பேறித்தனம், எழுதவே மாட்டோம். அப்படி ஒரு விருப்பக்குரிய தொட்டுட்டு வேக வேகமாக கடந்து விடுவோம். இந்த அவசரமான யுகத்தில் இப்படி ஒரு தலைமுறையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு படைப்பாளன் அப்படி கடந்து விட முடியாமல் தான் பார்த்த எளிய மனிதர்களின் வாழ்வியலை, தன் சமகாலத்தில் வாழ்கின்ற அந்த விளிம்பு நிலை சமூகத்தின் வாழ்வியலை ஐநூறு பக்கங்களில் ஆவணப்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் இது மிக முக்கியமான ஒரு வரலாற்று தேவையாக நான் கருதுகிறேன். இந்த வரலாற்று தேவையை பூர்த்தி செய்திருக்கிற ஐயா செஞ்சி தமிழினியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு படைப்பு என்பது கடந்த காலத்தை ஆய்வுபடுத்துகின்றதாக இருக்க வேண்டும், சமகாலத்தை ஆவணப்படுத்துவதாக இருக்க வேண்டும். இந்த இரண்டையும் ஒரு நேர்கோட்டில் இணைத்து கடந்த காலத்தை ஆய்வுபடுத்தி சமகாலத்தை ஆவணப்படுத்தி ஊத்தம்பல்லா என்கின்ற ஒரு புதினத்தை தமிழ் சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த சமூக சமூகத்தையும் விளிம்பு நிலை மக்களையும் அவர் எந்த அளவிற்கு நேசிக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் தோழர்களே, ஊத்தம்பல்லா என்கின்ற இந்த வார்த்தையே நம்ம கேள்விப்படலை, இந்த தலைமுறைக்கு தெரியல. என்னுடைய முகநூலில் நான் ஊத்தம்பல்லா நூல் வெளியீட்டு விழா என்று பதிவிட்டவுடன் என்னுடைய நண்பர்களும் தோழர்களும் ஊத்தம்பல்லா என்றால் என்னவென்று கேட்கிறார்கள். ஊத்தம்பல்லா என்று தெரியாத ஒரு தலைமுறை ஊத்தாம்பல்லா என்கின்ற அந்த ஒரு கருவியை, அந்த பல்லக்கை, அந்த அல்லது ஒரு சக்தி போன்ற ஒரு பானையை பயன்படுத்துகின்ற ஒரு சமூகத்தின் ஒரு குழுவை அவர்களின் வாழ்வியலை எப்படி தெரிஞ்சுப்பாங்க? இந்த வார்த்தையே தெரியாதவர்கள் அவர்களின் வாழ்வியலை நிச்சயமாக தெரிந்திருக்கவே முடியாது. இப்படி ஒரு தெரிந்து கொள்ள முடியாத ஒரு அக்கறை இல்லாத ஒரு தலைமுறையாக, ஒரு சமூகமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனைக்கும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த சமூகம் தான் ஆதிக்குடி சமூகம். தமிழ் சமூகத்தின் ஆதிக்குடி சமூகம் என்று சொன்னால் நாம் மலைவாழ் பழங்குடிகளை மட்டுமே கணக்கில் எடுத்துக் கொள்கின்றோம். ஆனால் சமவெளியில் வாழ்கின்ற நம்மோடு இருக்கின்ற அந்த விளிம்பு நிலை சமூகத்தின் வாழ்வியலை நாம் தெரிந்து கொள்ள மறுக்கின்றோம். அவர்களின் வாழ்வியலை தெரிந்து கொள்ள மறுக்க காரணத்தினால்தான் ஒரு காவலர் கேட்கின்றான், நான் கமிட்டிக்கு போய் வந்தான்னு காசியும் சேட்டும் சொல்லும் பொழுது அவனுக்கு தெரியுது இவன் ஏரிக்கரை குடிசையிலிருந்து வந்தவன் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணையார் எத்தனை மூட்டை ஏத்தின்னு வந்தவன் கேவலப்படுத்துறான். இது எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், இந்த ஏளனப்படுத்துகின்ற, இந்த எகத்தாளத்தோடு பேசுகின்ற இந்த புத்தி எங்கிருந்து வருகிறது சொன்னால், அவர்களுடைய வாழ்வியலை நாம் தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நாம் ஒரு காவலராக தேர்ச்சி பெற்று தேர்ச்சி பெற்று ஒரு காவலராக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த பூமி முழுவதும் என்னுடைய சொந்தம், இந்த பூமியில் இருக்கின்ற எல்லாமே பொது உடைமை என்று வாழ்கின்ற ஒரு ஒரு ஆதி சமூகம் அவன். அவருடைய அதிகபட்ச இலக்கே இந்த நாவலில் ஆசிரியர் அவர்கள் குறிப்பிடுகிறார், தன் பசியை ஆற்றிக் கொள்வதுதான். அதை விட எண்ணுரை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஐயா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, பசியின் அடவுகளுக்கு பணயம் வைத்த வாழ்வு என்று சொல்லியிருப்பார். இந்த ஒரு வரி எவ்வளவு அப்படியே நெகிழ வைத்து விடும் நம்மை. அவர்களுடைய உச்சபட்ச இலக்கே வந்து பசியை ஆற்றிக் கொள்வதுதான். அப்படி ஒரு சமூகம் வாழ்கின்ற பொழுது நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? எனக்கு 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 என்று இந்த பூமியில் இருக்கின்ற இயற்கை வளங்களையும் நிலங்களையும் எல்லாவற்றையும் நமக்கு நமக்கு என்று பிரித்து கொண்டு வரப்பு தகராறுகளிலும் வாய்க்கால் தகராறுகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த சமூகம் இன்றும் கூட மூன்று வேளை சாப்பாட்டுக்கு உத்தரவாதம் இல்லாமல் மிக நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை இயற்கை அனைத்தும் பொதுவானது என்று சொல்லுகின்ற அந்த அறம் சார்ந்த விழுமியங்களை நாம் அவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அறம் சார்ந்த விழுமியங்கள் அனைத்தையும் இந்த நூலிலே நூலாசிரியர் மிக சிறப்பாக தொகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். நண்பர்களே, நான் அறிஞர்கள் பேசுகின்ற அவையில் அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. சாரா சாதாரணமாக ஒரு புனைவை நாம் எழுதிவிட முடியும். ஆனால் ஆதி சமூகம் போன்ற ஒரு பழங்குடி மக்களின் வாழ்வியலை ஒரு புதினமாக ஒரு நாவலாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது வந்து இந்த கூடு விட்டு கூடு பாய்கிற வித்தை என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரி அந்த மக்களோடு வாழ்ந்து அந்த மக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு அவர்களின் வாழ்வியலை, அவர்களுடைய அன்றாடம் நடக்கின்ற துயரங்களை எல்லாம் உணர்ந்து தனக்குள் ஒரு படைப்பாளன் கடத்தி அதை எழுத்துக்களாக ஆவணப்படுத்தி நமக்கும் கடத்துகின்ற அந்த யுக்தி இருக்குதுல்ல, அந்த உழைப்பு இருக்குல்ல, அது உண்மையாவே இந்த ஐநூறு பக்கங்களில் அடங்கி விடாது. அது ஐயாயிரம் பக்கங்களுக்கு மேல் தாண்டும். ஆனால் ஒரு புதினமாக வடிவமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடியில் ஐநூறு பக்கத்திற்குள் அதை வடிவமைத்திருக்கிறார். இந்த ஐநூறு பக்கங்களும் நம்முடைய வட்டார வழக்கு மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த நாவலின் சிறப்பே அதுதான். இந்த நாவலில் அந்த ஆதி சமூகத்தின் வாழ்வியல் மட்டுமல்ல, நம்முடைய திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர் போன்ற இந்த தொண்டை மண்டலத்தின் அல்லது குறிப்பாக நடுநாட்டினுடைய இந்த வழக்கு சொற்கள் இருக்குல்ல, அது எல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ரொம்ப இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு நாம் அறிமுகப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான கடமையில் இருக்கின்றோம். அந்த மிக முக்கியமான கடமையை நிறைவாக செய்திருக்கின்ற ஐயா செஞ்சி தமிழினியன் அவர்களுக்கு தென்பெண்ணை இலக்கிய சமவெளியின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, மீண்டும் மீண்டும் நீங்கள் புதிய நாவல்களை எழுதுங்கள், உங்களோடு எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.